வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை 54வது வார்டு வளர்ச்சி RBL நகர் நீலிகோணம்பாளையம் ரோடு பகுதிகளில் 28.5 லட்சம் நிதியில் மழைநீர் வடிகால் கட்டுவதற்காக பூமி பூஜை மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மாநகர மாவட்ட செயலாளர் RS Dhanapal மற்றும் ஊர் பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். அமெரிக்கா உள்ளிட்ட உலக சந்தையிலிருந்து போதிய அளவில் கச்சா எண்ணெய் கிடைப்பதாகவும் குறைந்த விலையில் கச்சா எண்ணெய் கிடைப்பதை மோடி அரசு ஏற்கனவே உறுதி செய்திருப்பதாகவும் மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி விளக்கம். ஈரான் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தும் திட்டம் இல்லை என்று அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் தகவல். ஈரான் பதிலடி தர நினைத்தால் மோசமான விளைவுகள் ஏற்படும் என்றும் எச்சரிக்கை. ஹோர்முஸ் நீரணையை ஈரான் மூடினால் இந்தியா, சீனா உள்ளிட்ட ஆசிய நாடுகளே பாதிக்கப்படும் என தகவல். கச்சா எண்ணெய் இறக்குமதிக்கு இந்தியா மாற்று ஆதாரம் வைத்துள்ளதால் சீனாவே பெரும்பாலும் பாதிக்கப்பட வாய்ப்பு. அமெரிக்க போர் விமானங்களை இந்திய வான்வெளியை பயன்படுத்தியதாக வெளியான தகவல்களுக்கு மத்திய அரசு மறுப்பு. ஈரான் மீது அமெரிக்கா நடத்திய ஆபரேஷன் மிட்நைட் ஹாமரில் இந்திய வான்வெளி பயன்படுத்தப்படவில்லை என்றும் விளக்கம். அமெரிக்க தாக்குதலில் ஈரானில் உள்ள அனைத்து அணுசக்தி மையங்களுக்கும் பலத்த சேதம். நிலத்திற்கு அடியில் செயல்பட்டு வந்த மையங்களுக்கும் கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக டொனால்டு ட்ரம்ப் திட்டவட்டம். இஸ்ரேல் உடனான போரில் ஈரானுக்கு ஏன் உதவவில்லை என ரஷ்ய அதிபர் புதினிடம் கேள்வி எழுப்பிய செய்தியாளர். 20 லட்சம் ரஷ்யர்கள் இஸ்ரேலில் வசிப்பதால் நடுநிலை வகிக்க முடிவெடுத்துள்ளதாக ரஷ்ய அதிபர் புதின் பதில். வால்பாறை சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்த வாய்ப்பில்லை. தேர்தலுக்கு முந்தைய ஓராண்டுக்குள் MLA மறைந்தால் இடைத்தேர்தலுக்கு வாய்ப்பில்லை. தமிழக சட்டமன்ற பதவிக்காலம் மே 9ஆம் தேதி முடிவடையும் நிலையில் இடைத்தேர்தல் தேவையில்லை என கோவை வால்பாறை தொகுதி MLA Amul Kandasamy காலமான நிலையில் தேர்தல் ஆணையம் விளக்கம். ஒடிசாவில் ஒரு பெண் வேறு சாதியைச் சேர்ந்தவரை திருமணம் செய்ததால் அவரது குடும்பத்தினர் 40 பேருக்கு சடங்கு என்ற பெயரில் மொட்டையடித்த அதிர்ச்சி சம்பவம். பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்த பெண் பட்டியல் சாதியைச் சேர்ந்தவரை திருமணம் செய்ததால் இந்த சடங்கை செய்தால் மட்டுமே ஊருக்குள் அனுமதிப்போம் என பெண்ணின் கிராமத்தினர் கூறியுள்ளனர். ஒசூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள மேம்பாலத்தில் ஏற்பட்ட இடைவெளியால் மூன்றாவது நாளாக போக்குவரத்து தடை. பெங்களூர் செல்லக்கூடிய பேருந்து மற்றும் கனரக வாகனங்கள் செல்ல ஏதுவாக மாற்று வழியில் தடுப்புச் சுவர் அகற்றப்பட்டு புதிய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.